2 கிழமையா வீடியோ எடுக்கல. இனிமேல் தொடர்ச்சியாக வீடியோ போடணும். ஒவ்வொரு நாளும் ஒரு வீடியோ போடணும்.
காய் செல்லம். இப்போ நான் தூங்கணும். நீங்கள் நைட் கிஸ்டார்னு நீங்கள் தாங்களும் செல்லம், நான் தாரேன்.
ஃபஸ்ட்டு ரினுக்கு சொல்லுவோம், ரெடியாகி நில்ற வாரணுன்ட்டு.
இப்போ நான் யாருடா கோல் எடுக்கிற? Ungalil Oruvan கோல் எடுத்து டிஸ்டர்ப் பண்ணுறாங்க செல்லம்.
இவன் இருக்கான், அவசரத்துக்கு ஃபோன் தூக்கவே மாட்டான்.
நீ தா செல்லம். அப்போ வேலை குட்டி இல்லாமல் கோல் எடுத்து திரிக்கான். Ungalil Oruvan கோல் எடுத்து திரிக்கான் வீடியோ பண்ணுறதுக்கு.
என்னடா அப்பா அவன் செய்கிறான்? கல்லடி பீச்சில் சும்மா இருக்கான், கோல் தூக்குறான். இல்லை என்னடா அது ரிங் போய் கொண்டிருக்கு, தூக்குறான் இல்லை.
இப்போ போன்ல நாளைக்கு நேர்ல.
ரிங் போகுது. எத்தனை நேரம் தான் ஒரு மனுஷனுக்கு எடுக்கிறேன்?
அவள் வருவாளா?
நேராக போய் பார்த்தா தான் என்ன செய்கிறான்னு விளங்கும். போய் கேட்பேன், 2-3 கேள்வி கேட்பான்ட்டு. மனுஷன் அவசரத்துக்கு எடுத்தா சும்மா யாரும் எடுக்க மாட்டாங்க, அவசரத்துக்கு தான் தொடச்சி எடுப்பாங்க. என்ன செய்யறான் அப்படி?
அவன் பாரான் செல்லம். பையா போனேன்
ஐயோ ஐயோ, என்னடா கடும் பாரமா இருக்கு. ஆ தூக்குது தூக்குறதா நீ போன பாரம் இல்லை தானே, அப்பயே கோல் எடுத்தா தூக்குறாள்.
போன். ஓ
என்ன போன் 50 கிலோ மாதிரி போன் பக்கத்துல இருக்கு, சும்மா கோல் எடுத்தா தூக்க தெரியாதா உனக்கு? ஸோ வெட்டியா தானே இருக்கியா?
சொரியன், நான் இன்னும் போனை பார்க்கல. நீங்கள் கோல் எடுத்து எனக்கு தெரியாண்ணா. வீட்டை குடும்ப பிரச்சனை அண்ணா, அதெல்லாம் கொஞ்சம் வாழ்க்கையே வெறுத்து போயிட்டேண்ணா எனக்கு.
ம் ம்
நான் கடல விழுந்து சாப்பிட்றேண்ணா.
ஓகே.
விடுங்கண்ணா,
ஆ
விடுங்கண்ணா, விடுங்கண்ணா.
ஆ டே டே வா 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 வா, இரு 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 இரு. தம்பி, வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள் வரும்டா,
ஓ
நம்ம தான் கடந்து போகணும் அதெல்லாம்.
ஓமண்ணா.
இப்போ இருக்கிற கஷ்டத்தை ஒரு 5 வருஷத்துக்கு பிறகு நீ யோசிச்சு பார்த்தனேன்டா, இப்போ படுற கஷ்டத்தால தான் நீ அந்த இடத்துக்கு போயிருப்பா.
ஓ
அதனால எல்லாத்தையும் தாங்கிக்குள்ள பழகணும். இப்போ உனக்கு 21 வயது தான்டா.
ஓ ஓ
அப்போ இப்படிதான் இந்த 21 வயதுல நிறைய அடிகள் எல்லா பக்கத்துல இருந்தும் வரும். இப்போ வேலை இல்லாட்டி இப்போ குடும்பங்கள் கஷ்டப்படும்.
ஓமண்ணா, ஓமண்ணா. ஓ
அப்போ அதனால ஒரு வேலை ஒன்று பாரு நீ.
ஓ
எனக்கு விளங்குது, குடும்பத்துல காசு பிரச்சனை தானே, ரெண்டு தங்கச்சி கூட உனக்கு இருக்கு.
ஓ ஓ
அப்ப இந்த வயதுல தான் ஸ்ட்ராங்கா இருக்கணும்.
அட ஓ.